ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நடக்காத காரியம் என்று நடக்கும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? எது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கிறது? இன்றைக்கு கர்த்தர் தீர்க்கமாய் சொல்லுகிறது, இன்று நடக்கும். இதுதான் வேத வார்த்தை, இதை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். எலிசா அன்றைக்கு ஒரு தீர்க்கதரிசியுடைய பள்ளியை நடத்தி கொண்டு வந்தார். தீர்க்கதரிசியுடைய புத்திரர்கள் இருக்கிறதான இடம் நெருக்கமாயிருந்தது என்று சொல்லி 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் பார்க்க முடிகிறது. இடம் நெருக்கமாக இருக்கிறது. அவர்கள் ஒரு வீடை என்ன செய்ய வேண்டும்? குடியிருப்பதற்கு ஒரு வீட்டை என்ன செய்ய வேண்டும்? கட்ட வேண்டும். அப்ப யோர்தான் மட்டும் போய் மரங்களை வெட்டி கொண்டு நாங்கள் வீடுகளை கட்டலாமா என்று கேட்கிறார்கள். போங்கள், வெட்டி கொண்டு வாருங்கள், வீட்டை கட்டுங்கள் என்று சொல்லி என்ன செய்கிறார் எலிசா? அவர்களுக்கு உத்தரவு கொடுக்கிறார். எலிசாவையும் அழைத்து கொண்டு என்ன செய்கிறார்கள்? போகிறார்கள். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 5-7 வரைக்கும் பார்க்கிறோம். அங்கே ஒரு உத்தரத்தை வெட்டி வீழ்த்துகையில் கோடாரி என்ன செய்தது என்று சொன்னால் தண்ணீருக்குள் விழுந்தது. கோடாரி தண்ணீருக்குள் விழுந்தவுடனே அவன் கத்துகிறான், ஐயோ எலிசாவே, நான் இரவலாய் வாங்கி கொண்டு வந்தது கோடாரி தண்ணீருக்குள் என்ன செய்தது? விழுந்து விட்டதே என்று சொல்லி அவன் கத்துகிறதை கூவுகிறதை என்ன செய்ய முடிகிறது? பார்க்க முடிகிறது. நன்றாய் கவனித்தீர்களா? அவன்கிட்ட ஒரு கோடாரி கூட இல்லை. அந்த கோடாரியையே இரவலாக தான் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? வாங்கி கொண்டு வந்திருக்கிறான். நான் திருப்பி கொண்டு எப்படி சொல்ல முடியும்? நானே இரவலாய் வாங்கிட்டு வந்தேனே, எப்படி அந்த கோடாரியோடு போக வேண்டுமே என்று சொல்லி எலிசாவை அழைக்கிறான். எலிசா கேட்கிறான். அதே அதிகாரத்தில் பார்க்க முடிகிறது. என்ன கேட்கிறார் என்று சொன்னால், கோடாரி எங்கே விழுந்தது என்று கேட்கிறார். அந்த இடத்தையும் காண்பிக்கிறான். இடத்தை காண்பிக்கும் போது ஒரு கொப்பை வெட்டி அந்த இடத்தில் போடும் பொழுது இரும்பு என்ன செய்தது என்று சொன்னால் மிதந்தது என்று சொல்லி பார்க்க முடிகிறது. நன்றாய் கவனிங்க, தண்ணீரில் இரும்பு மிதக்குமா அப்படின்னு சொன்னால் இது நடக்குமா அப்படின்னா இது எந்த ஒரு சயின்டிஸ்டும் சொல்ல முடியாது, நடக்கவே நடக்காது. தண்ணீரில் எப்படியா இரும்பு மிதக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்வார்கள். ஆனால் என் தேவனுக்கு எப்படி தெரியுமா? எது நடக்காதுன்னு நினைக்கிறீங்களோ நடக்காதது தான் இன்றைக்கு நடக்கும்னு சொல்கிறாரு. மூளை அறிவுக்கு அப்பாற்பட்டு, அறிவியலுக்கு அப்பாற்பட்டு என் தேவன் கிரியை செய்ய வல்லமை உள்ளவர். ஒரு கொப்பை வெட்டி அந்த இடத்தில் எரியும் பொழுது அந்த இடத்துலேருந்து இரும்பு தண்ணீரில் மிதந்து வந்தது. ஐயா, உங்கள் வாழ்க்கையில் எது நடக்காமல் எது உங்கள் கையை விட்டு போனதோ, எந்த ஆசீர்வாதம் கையை விட்டு போனதோ, இந்த வார்த்தையை கேட்கும்போது நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். இந்தந்த ஆசீர்வாதமெல்லாம் என் கையை விட்டு போயிருக்கிறது. உங்கள் கையை விட்டு போன ஆசீர்வாதத்தை உங்கள் கையை நீட்டியே, அந்த 7வது வசனம் இப்படி தான் வாசிக்கிறோம். 2 ராஜாக்கள் 6:7 அவன் கையை நீட்டி அந்த கோடாரியை எடுத்துக்கொண்டான். உங்கள் கையை விட்டு போனதெல்லாம் உங்கள் கைகளில் கர்த்தர் இன்றைக்கு தரப்போகிறார். விசுவாசித்தீங்கன்னா ஆமேன்னு சொல்லுங்க. அப்படியே உங்கள் கையை விட்டு போன ஆசீர்வாதம், எத்தனை பொருளாதாரம் உங்கள் கையை விட்டு போனது, எத்தனை மேன்மைகள் உங்கள் கையை விட்டு போனது, எத்தனை காரியத்தில் நீ கடன் சுமையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. இன்னைக்கு நடக்காத காரியத்தில் கடன் சுமையில் ஒரு அற்புதம் நடக்க போகிறது. திருமண காரியம், திருமணமே வாழ்க்கையில் கைகூட மாட்டேங்குது, வயதாகிறது, திருமண காரியத்தில் ஒரு அற்புதம் நடக்க போகிறது. அது மாத்திரமல்ல, நல்ல ஒரு வேலை இல்லையேன்னு கஷ்டப்படுறீங்களா? வேலையின் காரியத்தில் கர்த்தர் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். அதே போல சொந்த வீடு ஒரு கனவோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இது நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன் நடக்கலைன்னு சொல்றீங்களா? நடக்காத காரியம் இன்றைக்கு நடக்கும். இரும்பை மிதக்க பண்ணின தேவன், இதெல்லாம் ஆண்டவர் செய்வதற்கு லேசான காரியம், அற்ப காரியம். இன்றைக்கு அவர் மேலே உள்ள விசுவாசத்தை நீங்கள் இன்னும் விசுவாசித்து பாருங்க. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவனுக்கு நடக்காதது நடக்கும். ஜெபம் பண்ணுவோம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் நடக்காத காரியம் இன்று நடப்பதாக வழி திறக்கட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.